நாடு முழுவதும் இன்று போர் பாதுகாப்பு ஒத்திகை நடக்கிறது. இந்த ஒத்திகை மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும் என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் இன்று மாலை நான்கு மணிக்கு போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வான்வழி தாக்குதல்களை சமாளிக்கும் வகையிலும் அவசர நிலையை கையாளும் வகையிலும் ஒத்திகை நடக்கிறது. சென்னை துறைமுகத்திலும் அவசர நிலை பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையின் தெற்கு பகுதியில் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் போர் பயிற்சி மேற்கொள்ள இருப்பதாக இந்திய விமானப்படை அறிவித்துள்ளது. இந்த பயிற்சி இந்தியாவின் ராணுவ தயார் நிலையின் நிரூபணமாக மேற்கொள்ளப்படுகிறது. இது விமானிகள் மற்றும் வான்வழி சேவைகளுக்கு ஒரு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கையாகும் என்றும் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கு சொந்தமான தண்ணீர் இதற்கு முன் நாட்டிற்கு வெளியே பாய்ந்தது. இனிமேல் இந்தியாவின் தண்ணீர் இந்தியாவின் நலன்களுக்கே பாயும் என பிரதமர் modi கூறியுள்ளார். அது இந்தியாவின் நலன்களுக்கு பாதுகாக்கப்பட்டது, நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற ஒப்பந்தத்திற்கான வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள பிரதமர் modi இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார் கெய்மரை இந்தியா வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய மண்ணில் இருந்து கொண்டு ரிப்பீட் இந்திய மண்ணிலிருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த தேச விரோதிகள் நாற்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அசாம் முதல்வர் இமந்த பிஸ்வா சர்மா தெரிவித்துள்ளார். எந்த துரோகியையும் விடுவிக்க மாட்டோம் என்றும் உறுதியளித்துள்ளார். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணம் குச்சி மாவட்டத்தில் ராணுவ வாகனம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த வாகனத்தை குறிவைத்து பலுசிஸ்தான் கிளர்ச்சி அமைப்பு கன்னிவெடி தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்கள் ஏழு பேர் பலியானார்கள், ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் இருந்து ரஷ்யாவின் மாஸ்கோ நகருக்கு நானூற்றி இருபத்தைந்து பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களுடன் விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றது. இந்திய வான்வெளி எல்லையில் நடுவானில் பறந்தபோது விமானத்தில் திடீரென தீ பற்றியது. இதை அறிந்த விமானி உடனடியாக டில்லி ஏர்போர்ட்டில் விமானத்தை அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடக்கிறது. சென்னை மாநகராட்சியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாலை சீரமைப்பு, நடைபாதை அமைப்பு மற்றும் சாலைகளில் கோடு வரைதல் உள்ளிட்ட பணிகளுக்காக ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு கோடிக்கு டெண்டர் விடப்பட்டது. ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்ட பணிகள் அனைத்தும் நான்கு மாதத்திற்கு முன்பே முடிவடைந்தது. பயன்பாட்டில் இருந்ததால் உதவி செயற்பொறியாளர் சித்ரா தேவியை சஸ்பெண்ட் செய்து மாநகராட்சி கமிஷனர் குமரகுருபரன் உத்தரவிட்டார். காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை கொட்டி தீர்த்தது. ஓரிக்கை, செவிலிமேடு, ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார் சத்திரம், ஒரகடம், வாலஜாபாத், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது. காஞ்சிபுரம் மாநகர் பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இந்தியாவிற்கே வழிகாட்டும் ஆட்சி, மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் ஆட்சி திமுக ஆட்சிதான்.
நேற்று பிறந்தவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதல்வர் என்கின்றனர் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். அரசியலுக்கு அரிச்சுவடி தெரியாதவர்கள் எல்லாம் அடுத்த முதல்வர் என்று பேசக்கூடிய நிலைதான் உள்ளது. நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை என்றும் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் கத்தரி வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திடீரென கனமழை கொட்டியது. காக்களூர், ஈக்காடு, செவ்வாய்ப்பேட்டை, புட்லூர், கடம்பத்தூர், பேரம்பாக்கம், பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்தது. வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
நாடு முழுவதும் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒத்திகையின் போது சைரன் ஒலி எழுப்புவது, போர்க்காலத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து தன்னார்வலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு பயிற்சிகளை வழங்க வேண்டும். மின்சாரம் துண்டித்தால் அகல் விளக்கு ஒளியில் மக்கள் அன்றாட பணிகளை செய்வது குறித்தும் சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நாளை போர் ஒத்திகை நடத்தும்படி மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி தற்போதைய சூழலில் நாடு முழுவதும் நாளை டெல்லி, மும்பை, சென்னை உட்பட இருநூற்று ஐம்பத்தொன்பது இடங்களில் போர் ஒத்திகை நடைபெறவுள்ளது. பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நாடு தழுவிய போர்க்கால ஒத்திகையை நாளை நடத்துமாறு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் நான்கு இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடத்தப்படுகிறது. கல்பாக்கம், மீனம்பாக்கம், ஆவடி, மணலி ஆகிய நான்கு இடங்களை மத்திய அரசு தேர்வு செய்துள்ளது.
இந்தியா முழுவதும் நாளை போர் சூழல் ஒத்திகை நடக்க இருக்கிறது. இதையொட்டி பல்வேறு மாநிலங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து போலீசார் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர்.
கடலுக்கடியில் மல்டி இன்ஃபுளுயன்ஸ் மைன் என்ற ஆயுத சோதனையை இந்திய கடற்படையுடன் இணைந்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் டிஆர்டிஓ வெற்றிகரமாக நடத்தியது. இந்த ஆயுதம் ஒலி, காந்த புலங்களை அடையாளம் கண்டறிந்து எதிரி கப்பல்களை தாக்கும் திறன் கொண்ட டிஆர்டிஓவின் எம்ஐஜிஎம் தொழில்நுட்பமாகும். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த விவகாரம் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் விவாதித்து வருகிறது. நடவடிக்கைகள் தீர்வாகாது, போர் வேண்டாம் என இந்தியா பாகிஸ்தானை ஐநா பொதுச் செயலர் அண்டோனியா கட்டரஸ் தெரிவித்துள்ளார்.
எல்லையில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என ஐநா கூறியதை வரவேற்கிறோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்திற்கு முழு ஆதரவை அளிப்பதாக அமெரிக்க பார்லிமெண்ட் சபாநாயகர் மைக் ஜான்சன் உறுதியளித்தார். இந்தியாவுடனான உறவுகள் அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியமானவை. அதனை தொடர எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்றும் கூறினார்.
ஜப்பான் ராணுவ அமைச்சர் ஜெனரல் நகதானி அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். டெல்லியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது பஹல்காம் பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என ராஜ்நாத் சிங் கேட்டார். இந்த விவகாரத்தில் இந்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எங்கள் முழு ஆதரவு உண்டு என ஜப்பான் ராணுவ அமைச்சர் நகதானி கூறினார்.
பாகிஸ்தானுடன் போர் மூண்டாலும் இந்தியாவுக்கு சேதமில்லை, பாதுகாப்பாக இருக்கும் என்று மூடிஸ் நிறுவனம் கணித்துள்ளது. ஆனால் போர் பாகிஸ்தானில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைவதில் பின்னடைவை எதிர்கொள்ளும். அந்நிய செலாவணி கையிருப்பையும் பாதிக்கும். இவ்வாறு மூடிஸ் நிறுவனம் கூறியுள்ளது.
பகல்காமில் தாக்குதல் நடக்க உள்ளதாக முன்பே அறிந்ததால்தான் பிரதமர் modi காஷ்மீர் பயணத்தை ரத்து செய்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். உளவுத்துறை தோல்வியடைந்ததை ஒப்புக்கொள்ளும் அரசு உயிரிழப்புகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டும். தாக்குதல் நடத்த உள்ளதாக மூன்று நாட்களுக்கு முன்பே தெரிந்தும் காஷ்மீரில் பாதுகாப்பை பலப்படுத்தாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவை வீழ்த்திவிட முடியாதா என தொடர் தோல்வியின் ஆற்றாமையில் தவிப்பவர்களின் மனக்கணக்கு தப்பு கணக்காகவே முடியும் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் ஐந்து கொலைகள் நடந்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஒவ்வொரு நாளும் இப்படி கொலைகளுக்கும் கலவரங்களுக்கும் சமூக அவலங்களுக்கும் இடையில்தான் நாம் வாழ்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் ஆட்சியை பிடிக்க முடியாது, வெற்றி பெற்று விடுவது போல பொதுமக்களிடம் ஒரு மாய வலையை விரித்து விடுகின்றனர் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறினார். நான் திமுக கூட்டணியில் தான் உள்ளேன், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எத்தனை சீட்டு என்பதை நேரம் வரும்பொழுது செய்தியாளர்களிடம் சொல்கிறேன் என்றும் சொன்னார்.
சென்னையில் விருகம்பாக்கம், சாலிகிராமம், டி நகர், அசோக் நகர் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொழிலதிபர்கள் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சோதனை செய்தனர்.
வேலூர் மாவட்டம் சாய் சுப்ரபாதம் ஹோட்டல்களின் உரிமையாளர் மற்றும் தாம்பூலம் ஈவென்ட்ஸ் மற்றும் பாலாஜி ஃபுட்ஸ் மற்றும் எய்ம் சிட்டி லேண்ட் புரமோட்டர் ஆகிய நிறுவனங்களின் உரிமையாளர் மேத்தாகிரி என்பவருடைய வீடு மற்றும் காட்பாடி காந்திநகர் பகுதியில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் இன்று அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது.
பட்டுக்கோட்டையில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்த பாஜக பெண் பிரமுகர் தலை துண்டித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்த நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் மதுரையில் அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் காரின் மீது செருப்பு எறிந்தவர் இந்த பெண்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வழக்கமாக அந்தமான் பகுதியில் மே இறுதியில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இவ்வாண்டு இரண்டு வாரம் முன்னதாகவே தொடங்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மே பதிமூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் இருப்பதாக வானிலை மையம் கூறியுள்ளது.
புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் இன்று சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க சட்டமன்றத்தில் இயற்றிய தீர்மானத்தை மத்திய அரசுக்கு துணைநிலை கவர்னர் மூலம் விரைந்து அனுப்ப வலியுறுத்தினர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்காத பாரதிய ஜனதாவுடன் இனியும் தொடர வேண்டுமா எனவும் கேள்வி எழுப்பினர்.
ஜம்மு காஷ்மீர் மாவட்டத்தில் உள்ள எல்லைப் பகுதியில் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தானியர் ஒருவரை இந்திய ராணுவம் கைது செய்தது. அந்த நபருக்கு வயது இருபத்தைந்து என விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவரது நோக்கங்கள் மற்றும் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புள்ளதா என பாதுகாப்பு படையினர் அவரிடம் தீவிர விசாரணை நடத்துகின்றனர். குஜராத் மாநிலத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. கேடா, காந்திநகர், மெஹ்சானா மற்றும் வதோதரா மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதன் காரணமாக மின்னல், மின்சாரம் பாய்தல், மரங்கள், வீடுகள் மற்றும் விளம்பர பலகைகள் இடிந்து விழுந்தது போன்ற மழை தொடர்பான சம்பவங்களில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். சர்வதேச நாணய நிதியம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான சர்வதேச பொருளாதாரத்தை மதிப்பிட்டு ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு ஜப்பானை பின்னுக்கு தள்ளிவிட்டு உலகின் நான்காவது பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என கணித்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் போரில் பாகிஸ்தான் அவமானகரமான தோல்வியடைந்து சரணடைந்ததை மறந்து விடாதீர்கள் என்று ராணுவ தளபதி அசீம் முனிருக்கு பலுசிஸ்தான் தலைவரும் முன்னாள் முதல்வருமான அக்தர் மெங்கல் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவம் வரலாற்று மறதி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார்.
நான் அதிபராக இருந்தபோது துருக்கியுடன் உறவு சிறப்பாக இருந்தது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். துருக்கி அதிபர் ரெசப் எர்டோகன் உதவியுடன் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என அவர் உறுதியளித்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தமிழகம் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வரும் பதினோராம் தேதி வரை மிதமான மழை பெய்யும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும் என வானிலை மையம் கூறியுள்ளது.
முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு தொடர்பான வழக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சூரியகாந்த், திபாங்கர் தத்தா, கோடீஸ்வர் சிங் அமர்வு முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மேற்பார்வை குழு பரிந்துரையை செயல்படுத்த தமிழகம் மற்றும் கேரளாவிற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
வீட்டில் தடுமாறி விழுந்து கைவிரலில் காயம் ஏற்பட்டதால் மதிமுக தலைவர் வைகோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு விரலில் தையல் போடப்பட்டுள்ளது. தமிழக சிறைகளில் கைதிகளுக்கு வழங்குவதற்காக வாங்கப்படும் உணவுப் பொருட்களை கூடுதல் விலைக்கு வாங்கியதாக பில் தயாரித்து கொடுத்து ஆண்டுதோறும் முப்பது கோடி ரூபாய் வரை முறைகேடு செய்ததை டிஜிபி மகேஸ்வர் தயாள் கண்டுபிடித்தார். இதன் காரணமாக மீண்டும் அந்தந்த மாவட்ட கூட்டுறவு பண்டகசாலையில் பொருட்கள் வாங்க உத்தரவிட்டார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருபத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. யானை நடமாட்டத்தால் தொட்டபெட்டா மலை சிகரத்துக்கு சுற்றுலா பயணிகள் இன்று செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாற்பது பேர் கொண்ட வனத்துறையினர் யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். வீரராகவர் கோவில் குளத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் மூழ்கி பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போதிய பாதுகாப்பு வசதி இல்லாதது மற்றும் குளத்து நீர் பாசிப்படிந்து காணப்படுவதால் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
காஞ்சிபுரம் அருகே பெட்ரோல் பங்கிற்கு காரில் வந்த நபர் மூன்றாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுள்ளார். பங்க் ஊழியரிடம் பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருக்கும் ஏடிஎம் கார்டை கொடுத்த அந்த நபர் அங்கிருந்து தப்பி சென்றார். இது தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது.
திருவாரூர் மாவட்டம் பவித்ர மாணிக்கம் புனிதவனத்து அந்தோணியார் ஆலயத்தில் உண்டியலை உடைத்து ரூபாய் பத்து ஆயிரத்தை மர்ம நபர்கள் திருடியுள்ளனர். திருவாரூர் தாலுகா போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றன் இன்று கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியுள்ளார். அவரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். தஞ்சாவூர் அன்னை சத்யா விளையாட்டு அரங்கில் ரூபாய் ஏழு கோடியில் செயற்கை இழை தடகள ஓடுபாதையை காணொலி காட்சி மூலம் துணை முதல்வர் உதயநிதி திறந்து வைத்தார். தொடர்ந்து மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வி அமைச்சர் Kovi Chezhiyan, M P Murasoli, collector Priyanka Pankajam ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே ஆனங்கூரில் வீட்டில் சார்ஜ் போட்டு வைக்கப்பட்ட இ பைக் மின்கசிவு காரணமாக திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியது. வீட்டின் முன்பக்கம் கரும்புகை சூழ்ந்தது. சுதாரித்த அக்கம் பக்கத்தினர் வீட்டில் இருந்த வயதான தம்பதியை பத்திரமாக மீட்டனர். இ பைக் மட்டுமின்றி வீட்டின் முன் இருந்த வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பொருட்களும் சேதமானது. விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். இந்தியாவிலேயே முதல் முறையாக கிராமப்புறங்களில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டயாலிசிஸ் சிகிச்சை கொண்டுவரப்பட உள்ளது. டயாலிசிஸ் நோயாளிகளுக்கு இலவச புரத ஊட்டச்சத்து தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். பழவேற்காடு கடலில் மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மூன்று பேர் காற்று சுழற்சி காரணமாக மாயமாகியுள்ளனர். அவர்களை கண்டுபிடித்து தரக்கோரி கோரிக்கை எழுந்துள்ளது. நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தியின் உடல் சென்னை பெசன்ட் நகர் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று சென்னையில் காலமானார். திருச்சி மாநகராட்சியில் மாமன்ற அவசர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மேயர் அன்பழகன் பேசியபோது, வயலூர் ரோட்டில் புத்தூர் அருகே தனியாருக்கு சொந்தமான இடத்தில் சிவாஜி சிலை நிறுவுவதற்கு ஒருவர் இடத்தை தானமாக கொடுத்துள்ளார். அங்கே சிலை வைக்கப்படும். அதற்காக இன்று சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது என குறிப்பிட்டார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அடுத்த பவுத்திரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நாமக்கல் எம்பி ராஜேஷ்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஏழு சுற்றுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் எழுநூற்று ஐம்பது காளைகள் மற்றும் முன்னூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற காளையர்களுக்கும் காளைகளுக்கும் சேர், கிரைண்டர், ஃபேன், பாத்திரங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசுப் பொருட்களாக வழங்கப்பட்டது. முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதால் வெயிலின் தாக்கம் குறையும் எனவும் மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் பெரிய அளவில் இருக்காது எனவும் தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
உத்திரமேரூர் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கருட வாகன சேவை நடைபெற்றது. கருட வாகனத்தில் சுந்தர வரதராஜ பெருமாள் எழுந்தருள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கெலமங்கலம் ஸ்ரீ பட்டாளம்மன் கோயிலில் நடந்த தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். அங்கு கூடியிருந்த பக்தர்கள் தேரின் மீது உப்பு, மிளகு மற்றும் வாழைப்பழங்களை வீசி அம்மனை வழிபட்டனர். தேனி மாவட்டம் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா கோலாகலமாக துவங்கியது. கண்பானை, தீச்சட்டி எடுத்தல், காவடி எடுத்தல், அலகு குத்துதல், மொட்டை அடித்தல் என ஏராளமான பக்தர்கள் நேர்த்தி கடன்களை செலுத்தி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே ஜடையம்பாளையத்தில் அமைந்துள்ள தென் திருப்பதி ஸ்ரீவாரி கோயிலில் பரிணய உற்சவ நிகழ்வையொட்டி ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் மலையப்ப சாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் கட்டுக்குடிப்பட்டி செல்வ விநாயகர் மகா மாரியம்மன் கோயிலில் சித்திரை விழா கோலாகலமாக நடக்கிறது. மாமன் மச்சான்கள் உறவு நீடிக்க வேண்டி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் என வண்ண வண்ண சாயம் பூசி கும்மியாட்டம் ஆடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பேத்தப்பன் வேடமிட்டு உலக்கையுடன் கோயிலை சுற்றி அம்மை நோயை விரட்டும் வினோத விழாவுடன் விழா நிறைவு பெற்றது.
திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோயிலில் சித்திரை தேர் திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சித்திரை திருவிழாவின் ஆறாம் நாளான இன்று திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தாயுமானவர் சுவாமி மட்டுவார் குழலி அம்மையாருடன் எழுந்தருளி அருள்பாலித்தார். ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோடை வெயில் காரணமாக மூலிகை நீர்மோர் கடந்த ஒரு மாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்களுக்கு கூடுதலாக பானகம் வழங்க அமைச்சர் சேகர்பாபு அறிவுறுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று முதல் ஸ்ரீரங்கம் கோயில் ஸ்ரீரங்க விலாச மண்டபத்தில் உபயதாரர்கள் செலவில் பக்தர்களுக்கு பானகம் கோயில் இணை ஆணையர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. கரூர் மகா மாரியம்மன் வைகாசி பெருவிழாவையொட்டி இருபத்தி எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஜூன் பதினான்காம் தேதி வேலை நாளாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. பிரேமானந்த் இயக்கத்தில் சந்தானம் நடித்துள்ள படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் நடிகர் ஆர்யா தயாரித்துள்ளார். இப்பட விழாவில் பேசிய சந்தானம், என்னை சினிமாவில் அறிமுகம் செய்தது சிம்பு, அவருக்கு என்னைக்கும் துணையாக இருப்பேன். கல்லூரியின் கதை படத்தில் தான் நானும் ஆர்யாவும் நண்பர்களானோம். சேட்டை படத்தில் காமெடி சூப்பர் ஸ்டார் என அவர்தான் டைட்டிலில் போட்டார். இதை பார்த்துவிட்டு லிங்கா படப்பிடிப்பில் ரஜினி என்னிடம் நீங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா என கேட்டார். அதற்கு நீங்கள் சொல்லாமலா என அவர் கேட்டார். அந்த மாதிரி மாட்டிவிட்டவர் ஆர்யா. நிஜ வாழ்வில் அவர் நிறைய காமெடி பண்ணுவார். நான் போக இருந்த வீட்டை இடிக்கச் சொன்னார் என்றார்.
நாற்பத்தி இரண்டு வயதை கடந்த த்ரிஷா இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். இவருக்கு இரண்டு ஆசைகள் உள்ளதாம். ஒன்று, விரைவில் பத்து கோடி சம்பளம் வாங்க வேண்டும். இரண்டாவது, நூறு படங்களை முடிக்க வேண்டும். இப்போது ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்குகிறார் த்ரிஷா. அதேபோல் எண்பத்து மூன்று படங்களில் நடித்துவிட்டார். சில ஆண்டுகளில் தனது இந்த இரண்டு ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என நினைக்கிறாராம். விக்ரம் ராஜேஸ்வர், அருண் கேசவ் இருவரும் இணைந்து இயக்கியுள்ள சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் வைபவ், அதுல்யா ரவி, ஆனந்த்ராஜ், ரெடின் கிங்ஸ்லி நடித்துள்ளனர். காமெடி கலந்த கேங்ஸ்டர் படமாக உருவாகியுள்ளது. இதன் படப்பிடிப்பு முடிந்து மற்ற பணிகள் நடந்து வரும் சூழலில் ஜூன் இருபதில் படம் ரிலீஸ் என அறிவித்துள்ளனர். அன்றைய தினம்தான் தனுஷின் குபேரா படமும் தமிழ், தெலுங்கில் ரிலீஸ் ஆகிறது. நடிகர் கமல் தற்போது மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடித்துள்ளார். ஜூன் ஐந்தில் படம் ரிலீஸ் ஆகிறது. அடுத்து சண்டை இயக்குநர்கள் அன்பறிவு இயக்கும் படத்தில் நடிக்கிறார். இது கமலின் இருநூற்று முப்பத்தி ஏழாவது படமாகும். படப்பிடிப்புக்கு முந்தைய பணிகள் நடக்கின்றன. ஜூலையில் படப்பிடிப்பு துவங்க உள்ள நிலையில் இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் அல்லது அனிருத்தை இசையமைக்க வைக்க பேச்சுவார்த்தை நடக்கிறது. பிரபதி சாம்ஸ் இயக்கியுள்ள படம் கஜானா. வேதிகா, இனிகோ பிரபாகர், யோகி பாபு, சாந்தினி ஆகியோர் முதன்மை வேடத்தில் நடித்துள்ளனர். மே ஒன்பதில் ரிலீஸ் ஆகிறது. வேதிகா கூறுகையில், இந்த படத்தின் ஒன்லைன் கதையை சொல்லும் போதே பிடித்தது. ரசிகர்களுக்கு புது அனுபவமாக இருக்கும். சிறுவர்கள் மட்டுமின்றி பெரியவர்களுக்கும் பிடிக்கும். குழந்தைகளை மகிழ்விக்கப் போகும் ஒரு படத்தில் நடித்தது மகிழ்ச்சி. ஒரு ரசிகையாக நானும் இந்த படத்தை காண ஆவலோடு இருக்கிறேன் என்றார். நடிகை சமந்தா தயாரித்துள்ள முதல் படம் சுபம். விசாகப்பட்டினத்தில் நடந்த இப்பட நிகழ்ச்சியில் தனது கண்களை அழுவது போல் அடிக்கடி துடைத்தார். இதை பார்த்து சமந்தா எமோஷனலாகி அழுவதாக வலைதளங்களில் பரப்பினர். இது பற்றி விளக்கம் அளித்துள்ள அவர், அதிக வெளிச்சமுள்ள லைட்டிங்கில் எனது சென்சிட்டிவான கண்கள் பாதிக்கப்படுகிறது. அதனால் கண்களிலிருந்து கண்ணீர் கசிகிறது. வேறு எந்த எமோஷனல் காரணமும் அல்ல. நான் மகிழ்ச்சியாகவும் நலமாகவும் இருக்கிறேன் என்று சமந்தா தெரிவித்துள்ளார்.